ஹாய் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயகரது lalpettaikaran YouTube channel. இப்போ இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா திருச்செந்தூர் வந்திருக்கோம். திருச்செந்தூர் வந்துட்டு சூரசம்ஹாரம் பார்க்கலாம் அப்படின்னு வந்திருக்கோம். இங்கேருந்து இன்னும் பதினேழு கிலோமீட்டர் தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த பாலம் வந்தது. இந்த பாலத்தை வந்தோடனே பார்த்தோன்னே அப்படியே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. மக்களே, ஒரு வழியாக வந்துட்டேன் இங்கே திருச்செந்தூர். திருச்செந்தூர் இப்போ நான் கரெக்டாக மணி வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பத்தாவது. ஏழு பத்துக்கு வாய்ப்பே இல்லை. இங்கே பாருங்கள், பார்க்கிங் பண்ணுறது எவ்வளோ வண்டி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக வண்டி, எங்கே பார்த்தாலும் ஒரே வாகனம் தான். அவ்வளோ வண்டி இருக்குது. இதுக்கு மேலே தான் இனிமேல் தான் வண்டியே வரும்னு சொல்கிறாங்க. இப்போ மணி ஏழு பத்துக்கு இந்த இடம் கொஞ்சம் காலியாக இருக்குல்ல. இதே வந்து திரும்பி நம்ம வந்து இந்த இடத்த எடுப்போம், வீடியோ எடுப்போம், எவ்வளோ வண்டி இருக்குன்னு பார்ப்போம். ஆள் பார்க்கிங்கு எவ்வளோ வண்டி பாருங்க, எங்கே பார்த்தாலும் வண்டி தான். கண்ணா உன்னை தேடுகிறேன் வா. கோயிலேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து பார்க்கிங் இருந்ததுனால இப்போ நம்ம வண்டியை பார்க் பண்ணியாச்சு. பார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து தான் நம்ம நடந்து தான் போய் ஆகணும். பாருங்க, சார சாரையாக வந்து அந்த கோயிலுக்கு மக்கள் வர்றதை நீங்கள் பார்க்க முடியும். எவ்வளோ வண்டி பாருங்கள், பாடி. ஒவ்வொரு வருஷமும் நினைப்பேன் சூரசம்ஹாரம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி, திருச்செந்தூர் சூரசம்ஹாரம் பார்க்கணும்னு நினைப்பேன். எந்த வருஷமுமே பார்க்கவே முடியாது. ஆனால் இந்த வருஷம் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதனால் இன்றைக்கி இங்கே வந்திருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்க்கிங்கில் ஒரு பகுதி தான். அது பார்க்கிங் ஏரியா. பார்க்கிங் ஏரியாலேருந்து அப்படியே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த கடல் அங்கே தெரியுதுங்களா? கடல் அங்கே தான் கடல். இப்போ இந்த கோயில் போகிறதுக்காக புதுசாக இப்போ ஒரு இவங்க ஒரு பிரிட்ஜு மாதிரி கட்டி இது வழியாக தான் மக்களை வந்து அனுப்பிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்தர்களுக்காக இந்த மாதிரி புதுசாக வந்து ஒரு பாலம் மாதிரி கட்டியிருக்காங்க இல்லையா, அதில் தான் போயிட்டுருக்கோம் இப்போ நம்ம. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஃபுல்லாக கடல். கோயில்கிட்ட வந்துட்டோம். அப்படியே நேராக இருக்கு பாருங்க அஸ்வினி லாட்ஜ். அப்படியே போய் லெஃப்ட் எடுத்தால் கோயில் வந்துட்டோம் பாருங்க. இதுதான் அந்த கோயிலோட என்ட்ரன்ஸு. அப்படியே இந்த முனையை பாருங்க, அப்படியே ஃபுல்லாக எவ்வளோ கூட்டம்.
இவ்வளோ ரஷ் இல்லை, இப்போ இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே இவ்வளோ கூட்டம். மக்களே எவ்வளோ கூட்டத்தை பார்த்தீங்களா? கூட்டத்தை கட்டுப்படுத்த காவல்துறையெல்லாம் தயாராக இருக்கிறாங்க ஃபுல்லாகவே. அதோ பாருங்கள் கோபுரத்தம், திருச்செந்தூர் முருகன் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். பார்த்து மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் திருச்செந்தூர் முருகனோட கோயில். அதோட இன்றைக்கி சூரசம்ஹாரம் நடக்கிற இடம் தான் இந்த இடம். இப்போவே எவ்வளோ கூட்டம் வந்துருச்சுன்னு பாருங்கள். செம்ம கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம். இப்போவே இங்கே தான் வந்து அந்த சூரசம்ஹாரம் நடக்க போகுது. அதுக்காக முன்கூட்டியே அவங்கவுங்க அந்த இடத்த வந்து இந்த சூரசம்ஹாரத்தை பார்க்கறதுக்காக மக்களே, இந்த சூரசம்ஹாரத்தை பார்க்கறதுக்கு வெளி மாநிலத்திலேருந்தும் வெளிநாட்டிலேருந்தும் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. அது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா முதல் நாள் ராத்திரியே வந்து இங்கே தங்கிட்டாங்க. ஏன்னா சூரசம்ஹாரத்தை கிட்ட பார்க்கணும் அப்படிங்கிறதுனால முதல் நாளே வந்து இங்கெல்லாம் ராத்திரியே தங்கிட்டாங்க. அவ்வளோ கூட்டம் இருக்குது. கடலில் குளிக்கிறதுக்கும் சில கட்டுப்பாடுகள்லாம் வீச்சிருக்காங்க. நடுவில் பா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், வாங்க அதை காட்டுறேன். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் வந்து கடலில் வந்து குளிக்கிறதுக்கு அனுமதி, அதுக்கு மேலே அனுமதி கிடையாது. அந்த அனுமதி எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். உண்மையிலே மக்களோட பாதுகாப்பு முக்கியங்கிறதுக்காக தான் மெயினாக அது மாதிரிலாம் செஞ்சுருக்காங்க. பாருங்க, அலைகடலான திரண்டு இருக்கும் கோடான கோடி முருக பக்தர்களை பாருங்கள். ஏமுத்தே, உண்மையிலே தலையை என்னால் எண்ணவே முடியாது போலையே. ஐயோ, இந்த வருஷம் உண்மையிலே நானே எதிர்பார்க்கலப்பா. ம் கடலில் குளிச்சாச்சு. அடுத்தது சாமியை கும்பிட்டுட்டு நாலு மணி வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியது தான். இல்லை மக்களே, ஒரு வழியாக கடலில் குளிச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டேன். அப்படியே நேராக வந்து அன்னதானம் எல்லா இடத்துலையும் அன்னதானம் போடுறாங்க பாருங்க. பொங்கல், இட்லி சுட சுட சாப்பிட்டுட்டு சூரசம்ஹாரத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். நாலு மணிக்கு சூரசம்ஹாரமா, அதனால் இப்போயே போய் இடத்த பிடிச்சாதானே. வாங்க சாப்பிட்டுட்டு உடனே அங்கே போவோம். இது வரைக்கும் தண்ணி இருந்திருக்கு பாரு.
ஆ வரும் வரும். இது வரைக்கும் சாயந்தரம் டைம்ல ஏறும்.
இவ்வளோ இது அதான் இது வரைக்கும் ஏறும்ல. அது அப்படியே இது போகணும், தண்ணி போனோன்னே அப்படியே பச்சை பச்சைன்னு எல்லாம் இதுவாக இருக்குது. பாசி பிடிச்சி தானே அது? பாசி தானே?
சங்கோட நிறத்தை பார்த்தாய். இதை நாங்கள் சுரண்டி சுத்தம் பண்ணணும். சங்கோட நிறத்தை பார். இதை சுரண்டி சுத்தம் பண்ணால் இதுல இருந்தால் துணி ஓடி போய் எடுக்கிறது. அதுக்கடுத்துல க படகு இருக்கு, யாரும் போடாது. பார், இதுதான் ஒரிஜினல் சங்கு. இதை சுரண்டி நாங்கள் சுத்தம் பண்ணால் இந்த கலரில் வரும். இந்த கலர்.
ஐயா நித்திரை யோகா பண்ணுறாரு. ஏ மணி இப்போ கரெக்டாக பத்தரை. காலையில் எட்டு மணிக்கு வந்தோம். சாயங்காலம் நாலு மணிக்கு தான் வந்து சூரசம்ஹாரம். அதனால் இடம் கிடைக்காதுன்னு இங்கே பீச்சிலேயே உட்காந்துட்டோம். அப்படி உட்காந்துருக்கும் போது ஒரு அக்காவை சந்தித்தோம். சிவனடியார் அந்த அக்கா. அவங்க எவ்வளோ அழகாக பாட்டு பாடுறாங்க அப்படிங்கிறத நீங்களும் கொஞ்சம் கேளுங்க. என்ன பாட்டுக்கா பாடுவீங்க?
முருகன் பாட்டு பாடுவேன், சிவன் பாட்டு பாடுவேன்.
அப்படியா? பாடுங்கக்கா. அக்கா.
முத்தை தரு பத்தி திருநகையத்தி கிரை சக்தி சரவணன் முத்துக்கொரு வித்து குருபர என ஓதும் முக்கப்பரமர்க்கு சுருதியில் முப்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்தது முவர்க்கத்தமரரும் அடிபேன பத்து தலை தத்த கனைதொரு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்ட திருகையில் இரவாக பத்தற்கிரை தத்தை கடவிய பச்சை புயல் மெச்சை தகுபொருள் பச்சத்தொடு ரச்சி தருவது ஒரு நாளே. பிரபல பெருமானே பிரபல பெருமானே.
மக்களே, திருச்செந்தூரில் ரொம்ப புகழ்னாலே இந்த சூரசம்ஹார நிகழ்ச்சி தான். இந்த திருச்செந்தூரில் பெரிய புகழ்னாலே நம்ம முருகன் கோயில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சூரசம்ஹார நிகழ்ச்சி தான். ஏன்னா பத்து லட்சத்துக்கும் மேலே வருவாங்க மக்கள், கூட்டம் அப்படியே குவிஞ்சிருக்கும். முதல்ல சூரசம்ஹாரம்னா என்ன அப்படிங்கிறத அந்த அக்கா கிட்டே கேட்போமா? சூரசம்ஹாரம்னா என்ன அக்கா? அதோட கதை உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்களாக்கா.
அவர் வந்து அசுரர் வந்து ரொம்ப இது பண்ணியிருக்காரு. அவர் வந்து சிவன்கிட்ட வந்து சாவா வரம் பெற்றிருக்காரு. அவர் வந்து அவரை அழிக்கிறதுக்கு யாராலையும் முடியலை. அதனால சிவபெருமானை நெற்றிக்கண்ணால முருகனை வந்து உருவாக்கி ஆறு குழந்தையாக்கி அதை ஒரு குழந்தையா முருகனை உருவாக்கி அவரை வந்து இங்க வந்து திருச்செந்தூர்ல வந்து சம்சாரம் பண்றதுக்காக அசுரரை எல்லாம் அவர் வந்து இந்திரர்கள் தேவாக்கள் எல்லாரையும் இடைஞ்சப்படுத்தியிருக்காங்க. அதனால அவங்கள வந்து அழிப்பதற்காக முருகர் இங்க வந்து வந்திருக்காப்புல. வந்து அதுல வந்து சக்தி ப பராசக்தி அம்மா பார்வதி அம்மா வந்து சக்திவேல் சிக்கல்ல வந்து வேல் கொடுத்து அந்த வேலை எடுத்துட்டு வந்து அவங்க வந்து இங்க வந்து சம்சாரம் பண்ணியிருக்காப்புல. பண்ணிட்டு அதுக்கப்புறம் திருப்பரங்குன்றத்துல போய் திருக்கல்யாணம் நடக்கும் முருகருக்கு. அதுதான் இந்த சம்சாரோட இது. அதுல எதிரியா இருந்தாலும் அவரை வந்து வென்று சேவலாக்கி ஒரு பக்கம் அவங்கள வந்து ரெண்டு பக்கமும் சேவலாக்கி அவருக்கு கால் அடியிலேயே அவர் அடிமையா அவரோட
ஒரு பக்கம் சேவல், ஒரு பக்கம் வந்து மயில்.
ஆஹ் இல்ல அவர் உருவாக்கி வச்சிருக்காரு.
இதுதான் அதோட வரலாறு.
வரலாறு.
ரொம்ப நன்றிங்கக்கா, ரொம்ப நன்றிங்கக்கா.
ம்.
அப்போலேருந்து
ஏடா நிறைய வர வச்சுக்கலாம்ல, நிறைய கூப்பிட்டு வந்துக்கலாம்ல. நிறைய போகவே இல்லையா? சூப்பரா இருக்கா?
மக்களே, மணி கரெக்டாக ஒன்று நாற்பது. இங்கே பாருங்கள் வெயிலோட தாக்கம். பக்த கோடிகள்லாம் டென்ட்டை கட்டி அது உள்ளே உட்காந்துட்டாங்க. காவல்துறை கண்காணிச்சிக்கிட்டு இருக்காங்க எல்லாரையும். கூட்டம் இப்போ தான் அதிகமாகிட்டே இருக்குது. காலையில் பார்த்த கூட்டத்தை விட இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது.
அம்மா இங்க பாருங்க, உட்காருங்க. நாலு முப்பதுக்கு தான் சாமி வருவார். சூரன் தான் வர்றார். சூரனுக்கு எதுக்கு மரியாதை? சாமிக்கு தான் மரியாதை கொடுக்கணும். உட்காருங்க. சாமி வந்ததுன்னா எந்திரிச்சு மரியாதை கொடுக்கணும். உட்காருங்க. முருகப்பெருமான் கிட்டதான் நான் சண்டை போடணும் அப்படின்னு தவம் பண்ணி வரம் வாங்கி சூரனும் பதுமனுமாக மாறுவதற்காக தவம் பண்ணின ஒரு அற்புதமானவர். அதனால நம்ம முருகனுக்கு மட்டும் ஒரு சிறப்பு என்ன தெரியுமா? அவர் பகைவனையே பக்கத்துல வச்சிருக்கார்.
நம்ம நண்பனையே வச்சுக்க மாட்டோம். அவர் பகைவனையே பக்கத்துல வச்சிருக்கிறார். வெளியே விட்டா ரொம்ப பிரச்சனை பண்ணுவான் அப்படின்னு அவனை உள்ளேயே சுவாமி சேவலும் மயிலுமாக மாற்றி வச்சிருக்கிறார். அதனால்தான் நம்ம வழிபாடு பண்ணும் போது சொல்றோம், சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி அப்படின்னு சொல்றோம். அந்த சூரன் இப்போது தவம் பண்ணி இந்த சம்ஹாரத்திற்காகவே அவங்க எல்லாம் காப்பு கட்டி விரதம் இருந்து தவம் பண்ணி முருகப்பெருமானை சரணாகதி அடைவதற்காக வெற்றி வேலை ஏந்தி ஞானவேலாக வரக்கூடிய முருகப்பெருமானுக்கு பக்கபலமாக எப்படி தேவர்கள் புடை சூழ வருவார்களோ அதுபோல தேவர்களுடைய புடைக்கு பதிலாக இங்கே அசுரப்புடை சூழ சூரபதுமன், சிங்கமுகன், தாரகாசுரன் போன்ற மாய ரூபங்களை எல்லாம் அழித்து ஞானமூர்த்தியாக வலம் வருவதற்காக முருகப்பெருமான் வருகிறார். இதோ சூரன் வேல் கொண்டு வந்து இங்கே நடப்படுகிறது. அரோகரா. ஓம் சஷ்டிபதயே நமோ நமக.
ஓம் சஷ்டிபதயே நமோ நமः.
ஓம் இஷ்டிபதயே நமோ நமக.
ஓம் இஷ்டிபதயே நமோ நமः.
ஓம் அபேதபதயே நமோ நமக.
ஓம் அபேதபதயே நமோ நமः.
ஓம் சுபேதபதயே நமோ நமக.
ஓம் சுபேதபதயே நமோ நமः.
ஓம் யூகபதயே நமோ நமக.
ஓம் யூகபதயே நமோ நமः.
ஓம் மயூரபதயே நமோ நமக.
ஓம் மயூரபதயே நமோ நமः.
ஓம் பூதபதயே நமோ நமக.
ஓம் பூதபதயே நமோ நமः.
ஓம் வேதபதயே நமோ நமக.
ஓம் வேதபதயே நமோ நமः.
ஓம் புராணபதயே நமோ நமக.
ஓம் புராணபதயே நமோ நமः.
ஓம் பிராணபதயே நமோ நமக.
ஓம் பிராணபதயே நமோ
இந்த பக்கமா திரும்பி நிற்கும்படி அன்போடு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த சூரசம்ஹார பெருவிழாவிற்காகவே எல்லாரும் தவம் பண்ணி முருகப்பெருமானை அடைந்து விட முடியுமா அப்படின்னா அதற்கு சூரனுடைய தவம் எவ்வளவு வலிமையானது அப்படிங்கிறத அவருடைய தவத்தை வைத்தே இந்த நிகழ்வை வைத்தே நாம் தெரிந்து கொள்ள முடியும்.
எப்போதும் வாழ்வில் இடரேதும் வாராது எப்போதும்.
அண்ட சராசரம் அனைத்தையும் படைத்தவன் பஞ்சாட்சர நாயகன், கரியின் தோலுரித்த கஜசம்ஹாரன், காமனை எரித்த மகேசன், கங்கையை சடையில் ஏந்திய கங்காதரன், திரிபுரத்தை எரித்த விரிசடையோன், விறகு விற்று, வளையல் விற்று, மாணிக்கம் விற்று, கல்யாணிக்கு கரும்பு தந்து கால்மாறி ஆடி நரியை பலியாக்கி வரகுண பாண்டியனுக்கு சிவலோகம் காட்டிய சுந்தரண்டு கொண்டவன், ஒரு திரு முருகனாய் வந்து உலகமுய்ய உதித்தவன், லட்சம் வீரர்களின் துணைவன், நவவீரர்களின் நாயகன், தேவர்களை காக்க தேவ சேனாதிபதி, இந்திரன் குலம் காக்க சூராதி அவுணர்களை வீழ்த்த தோமாரம் கொடி வாள் குலிசம் அம்பு அங்குசம் மணி தாமரை தண்டு வில் மழு ஆயுதங்கள் ஏந்தி அகிலம் முழுதும் உள்ள ஆற்றலை வேலாக்கி சிவன் உமையிடம் கொடுக்க நான்முகி நாராயணி கைநளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமலை நச்சு வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆன உமையவள் அவ்வேளை சக்திவேலாக்கினாள். அது வெற்றிவேலாய் விளங்கச் செய்ய சிக்கலில் வேல் வாங்கிய சிங்காரவேலன் திருச்சி திருச்செந்தூரில் சூரனை சம்ஹாரம் செய்ய தனது ரத கஜ துரக பதாதியோடு இதோ ஜெயந்திநாதராக புறப்பட்டார். சீரலை பதியில் உள்ள அனைவருக்கும் அருள் புரிந்தோம் என்றும் தீர்த்த பிரசாதம் பன்னீர் இலை திருநீர் பிரசாதம் கொடுத்து முப்பத்து முக்கோடி தேவர் புடை சூழ துந்துவி வாத்தியங்கள் முழங்க தன் பக்தர்களின் துயர் தீர்த்து இடர்களைய வெற்றிவேல் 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 என்ற கோஷம் விண்ணதிர வருகிறார். எச்சரிக்கை. தாரக சிங்கமுக சூராதி அவுணர்களை வீழ்த்த ராஜாதிராஜ ராஜமார்த்தாண்ட ராஜகம்பீர ராஜகுல திலக ராஜ பராக்கிரம ராஜகுலோத்துங்க ராஜ பிரதாப.
மஞ்சு அப்படியே நின்னுக்க.
அதான் அந்த மயில் மயில் அதான் வருது. மயில் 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 அதான் வருதா மயில்
மத மத ஒரு இது வதம் செஞ்சா கிளம்பலாம். எல்லாம் போயிடுவாங்க. அங்க முன்னாடி முடியும் போது அப்படியே நின்று நல்லா பார்த்துட்டு
இதோ முருகப்பெருமானிடத்திலே இருந்து புறப்பட தயாராகி இருக்கிறது. ஆயிரம் கோடி சூரிய பிரகாச ஒளி உள்ள வேல். அந்த வேலை அன்னை சக்திவேல் ஆக்கி அதை முருகப்பெருமானிடத்திலே தர சிக்கலில் வேல் வாங்கிய செந்தூரன் மிக அழகாக அற்புதமாக அந்த வேலை இப்போது முருக எத்தனையோ தேவாதி தேவர்களை எல்லாம் வென்றவர்கள் தானே நாம். ஏன் இந்த சின்னம் சிறு குழந்தைக்கு நாம் பயப்படுகிறோம்? நாம் ஏன் இந்த முருகனை கண்டு முன்னும் பின்னுமாக செல்ல வேண்டும் என்கின்ற யோசனையிலே தன்னுடைய யானை தலையை ஆட்டி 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 இதோ முருகனிடமிருந்து அந்த வேல் புறப்பட தயாராகி கொண்டிருக்கிறது. ஆசைகளின் வடிவமாகிய சிங்கமுகனை உதைத்து சிங்கமுகாசுரன், நான் தான் அழிவில்லாதவன், நான் என்னை என் தம்பி என்று நினைத்து விடாதே, நான் அவனை விட மிகவும் வலிமையானவன், என்னை உன்னால் ஒன்றும் செய்துவிட முடியாது, முருகா நீ சின்னஞ்சிறிய குழந்தை, என்னோடு வேண்டுமானால் விளையாடு, ஆனால் இப்படி போர் புரிந்து விளையாடாதே என்று சொல்லுகிறார். ஆனால் சிங்கமுகன் உண்மையிலேயே ஞானமானவன். அவன் சூரனிடத்திலே சொல்லுகிறான், முருகன் சாதாரணமான குழந்தை அல்ல, தேவர்களை காக்க வேண்டும் என்று சிவபெருமானை இங்கு அனுப்பி இருக்கிறார் என்றால் முருகன் எப்பேற்பட்டவன் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த பெருமானை
வாமா வாமா வாமா. ஏ ஏ இந்த வழி இந்த இருக்கு பாரு. முறையா.